ஐயோ ஐயோ
வணக்கம். நாங்கள் இப்போ சஃபாரி பார்க்குக்கு வந்திருக்கோம், வாக்கிங் சஃபாரி. ஸோ எப்படின்னா இங்கே வந்து இப்போ நாங்கள் கரெக்டாக இங்கே இருக்கோம். இங்கே ஆரம்பித்து இதுதான் route. So different different animals எல்லாம் பார்ப்போம். பியர், லயன், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அனிமல்ஸ் இருக்குது. இதை வந்து கவர் பண்ண போகிறோம். டோட்டல் ஸ்ட்ரெச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருது டோட்டல் ஸ்ட்ரெச்சு. டோட்டல் டைம் வந்து ninety minutes to one twenty மினிட்ஸில் கவர் பண்ண முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So we are now here, we are going to start.
இன்னைக்கு என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்க வந்திருக்கேன். ஃபுஜி சஃபாரி பார்க்கில் இருக்கோம். வாக்கிங்கில் வந்து முதல்ல பியர் போய் பார்க்க போகிறோம். பியர் ஜாப்பனீஸ்ல வந்து கூமா அப்படின்னு சொல்லுவாங்க. கூமா பியர். முதல்ல பியர் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
செம்ம கியூட்டா இருக்கு.
ஐ பார்க்கறது பாருங்க.
ஆ
இப்போ இறங்கி போயிருக்கோங்க நீங்கள்.
கவாயி.
ஏ தடி பசங்களா,
பக்கத்துல போய் சொல்லுங்க.
பார்க்கறது பார்க்கறது பார்க்கறது.
தடிமாடே
ரைனோசரஸ் மாதிரி.
அவங்களோட அங்க நாலு நாலு ஜந்து இருக்குங்க.
ஹாய், நீங்கள் எவன் வேணாலும் என்ன வேணாலும் கற்றுங்க, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு நாலு இது ஜாலியாக ரொமான்டிக் பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்ன சொல்றது?
அந்த நாங்கள் நம்பணும்.
லயன் சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ. லயனை போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம்.
செம்மையா இருக்கு, வேற லெவல் உண்மையிலே.
இதுதான் சூப்பர்.
அது பாருங்க கதிர் சொன்னாங்க.
எங்க?
மேல் மேலும் இருக்காங்க.
அங்க அங்க இருக்கு பாருங்க, மேல் பாரு, மேல் பாருங்க, கீழே தெரியுதா எவ்வளவு பெருசு இருக்கு கிடரியோட.
அங்க பாரு இப்படி.
ஆ
அதுதான் கெத்து.
பார்த்து ஃபோனு கீழே போட்டுறாதீங்க.
ம்
ஐ எஸ்குடோ இது வரும் போட்டுருங்க.
சிங்கத்துக்கிட்ட பேசி வாங்கிக்கலாம்.
எங்க எங்க கார் தான் போட்டுருங்க.
ம் இங்க பாருங்க, சாப்பாடு போட்டு மேல சிங்கம், கீழே ஒரு நாலு காமெடி சிங்கங்கள்.
என் கையை பாருங்க, என் கையை விட பெருசா இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய காலு.
அது எப்படி அப்படியே கையில் கொண்டுருவாங்களா?
அந்த இது ஸ்டிக்கர்.
இல்லை はい、ありがとうございます。
நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஐயோ ஐயோ, பயமா இருக்கு.
நல்லா இருந்துச்சா?
கை கொடுத்து பாருங்க, அது ஓஷி இல்லைன்னு சொல்லுவோம்.
ஓ சொல்லு ஒடியுது.
இங்க நூறு எண்ணு கொடுத்தா அந்த மாதிரி ஒரு பீஸ் தர்றாங்க. இதை நம்ம வந்து எந்த சிங்கத்துக்கு வேணாலும் கொடுக்கலாம். சிங்கத்துக்கு உணவு ஊட்டுறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறையா சிங்கங்கள் சண்டைக்கு வருது. இவன் பார்க்க ரொம்ப ரவுடி பையன் மாதிரி இருக்கான். என்ன மாதிரி லோக்கல் டான் மாதிரி ரவுடியா இருக்கான் அவன். இவன் ரொம்ப அமைதியான ஆளா இருக்காரு. அங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஏய், சாப்பாடு வந்து நேரா அப்படி உள்ள வச்சு சிங்கம் சிங்கம்
கையில கொடுக்கணுங்க, அதான்
ம் வாயை போட்டு பாருங்களேன், என் மூஞ்சளவு இருக்கு அதோட வாயே.
அதை எடுங்க,
ஒரு சிங்கத்துக்கு இன்னொரு சிங்கம் சாப்பாடு கொடுக்க போகுது.
கொடுங்க, நீட்டி கொடுங்க.
இதை ரெண்டையும் விட்டு வெளியில இருக்க சிங்கத்தை கொடுத்து பார்ப்போம்.
அது
போக கூட விடல. Rowdy baby. கோஹா அசக்கோயோ, கோஹா அசக்கோ. உங்களுக்குள்ள எப்படி ஷிஃப்ட் பிரிச்சுக்குவீங்களா? நீ கொஞ்ச நேரம் அவங்க கொஞ்ச நேரம்னு.
நேரில் எப்படி ஷார்ப் பண்ணுது? சடவு முறிக்குதா?
ஸ்ட்ரெச்சிங் பண்ணு, ஸ்ட்ரெச்சிங்.
சடவு முறிக்குது.
Work out time. இந்த சிங்கங்கள்லாம் இப்போ சாப்பாடு கொடுக்குறோம்ல, அது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா சிங்கத்துக்குள்ளே பிரித்து வச்சிருக்காங்களாம். இப்போ வந்து இந்த ரெண்டு சிங்கம், இதுக்கு காவலாக வந்து ஒரு ஆண் சிங்கம் பின்னாடி இருக்குமா. இந்த மாதிரி நிறையா பேட்ச் பேட்சாக அதுங்களுக்குள்ளேயே மாறி வருமா. அப்படி வரல அப்படின்னா சண்டை போட்டுக்குமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து. இது வந்து இங்கே வேலை பார்க்குறவங்க சொன்னாங்க, புதிய தகவலாக இருந்தது. சிங்கத்துக்குள்ளேயே லைன் ஃபார்ம் பண்ணி ஜப்பானில் சாப்பாடு சாப்பிடுதுங்க.
உண்மையிலேயே இந்த ஏறி மட்டும்
இப்போ நம்ம சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ மாதிரி அங்கே ஒரு பத்து சிங்கத்துக்கு மேலே இருந்தது. சாப்பாடு கொடுத்து ஜாலியாக இருந்தது. சிங்கத்துக்கு ஜாப்பனீஸில் பேர் வந்து லயன் தானா. லயன் அப்படியே கத்தக்கானால எழுதி வச்சுட்டு இதுதான் ஜாப்பனீஸ் அப்படின்னு ஊரை ஏமாத்தி திடுறானுங்க. சிங்கத்தை முடிச்சுட்டு அடுத்து புலி வருமது புலி வருமது இடி இடிக்குது அப்படிங்கிற மாதிரி புலியை போய் பார்க்க போறோம். புலி டைகர். ஜாப்பனீஸ்ல வந்து புலிக்கு பேர் வந்து தொரா, தொராசான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல கூட மணி மேக்கிங்ல சொல்லியிருந்தோம், புலி வருது புலி வருது அப்படின்னு கதை சொன்னேன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு. அதான் தொராசான் தொராசான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை பேரு. வாங்க புலியை போய் பார்க்கலாம். ஏதாவது ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் போகணும். எப்படி இருக்குன்னு தெரியல.
அப்படியா?
ஆனால் செம்மையா இருக்குல்ல இந்த மரம்லாம்.
ரொம்ப பயந்துட்டோம்.
பயந்துட்டேன் நானு.
இந்த பொம்மையை பார்த்தே பயந்துட்டோமே. இதுல வேற இங்க எழுதிருக்காங்க டோன்ட் கிளைமா. நடுக்காட்டுல வந்து புலி மேல நாங்க ஏறி எங்க வாழ்க்கையை நாங்களே என்னமோ. காட்டுல இருக்க புலிகிட்ட இன்னொரு புலி போய் சம்பந்தம் பேச போகுது. புலியோட குகை கிட்ட வந்துட்டோம். புலி இல்லாம இங்க சீத்தாவும் இருக்கான். சீத்தாக்கு ஜாப்பனீஸ்ல வெறும் சீத்தா எழுதியிருக்காங்க. என்னமோ அவங்க ஜாப்பனீஸ் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சீத்தா தொரா. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வலிமாங்கா வலிப்பே புளிமாங்கா புளிப்பே அப்படின்னு புளியை போய் பாக்குறோம். புளியை பார்க்கலான்ட்டு போனோம். புலி தூங்கிட்டு இருக்கு. அது என்ன கொட்டை எடுத்த புளியா எடுக்காத புளியா என்னன்னு தெரியல. நைட் நல்லா சாப்பாடு போட்டிருப்பானுங்க புலக்கு, நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கு. மன வருத்தம். புளியை பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். சீத்தாவையும் ஜீப்ராவையும் பார்க்க போலான்னு இருக்கேன். சீத்தாக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சீத்தா தான் ஜாப்பனீஸ் பேர் அப்படின்னு. ஜீப்ராக்கு வந்து ஷிமா உமா அப்படிங்கிறது தான் ஜாப்பனீஸ் பேராம். வாங்க இந்த ஜீப்ராவையும் சீத்தாவையும் போய் பார்ப்போம். இந்த ரெண்டுக்குனாவது சாப்பாடு போடாம இருக்கான்னு தெரியல, இல்ல தூங்காம இருந்தா சரி. டைகர் ஏமாத்திருச்சு, மன வருத்தத்தோட போறேன் டைகர் பார்க்காம.
அடிக்கிற வெயில்ல.
சீதா, இந்த பாரு சீதாவா,
அது அது பொம்மையா ஒரிஜினல் ரைனோசரஸ் மாதிரியா அது?
சீதா
ஓ ஓ ஒரிஜினல். இது என்னது டால்மேஷனே பெருசான மாதிரி இருக்கு. ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால தானே இது பயங்கர ஃபாஸ்ட்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சீதா.
செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸும் என்னமோ தான் ஓட முடியாது ஃபாஸ்ட்டாக அந்த ஸ்பீடில். அதுக்கு மேலே ஓடினா செத்து போயிடும். ஹார்ட் பீட் அவ்வளோ ரைஸ் ஆகிடாது.
இந்த மாதிரி ஒரு பஸ்ல நம்ம உள்ள உட்காந்துட்டே பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் ஒரு ஒரு விலங்கோட வியூ பாயிண்ட்ல நிறுத்திட்டு அப்படியே பார்க்க விட்டு கூட்டு போறாங்க. நம்ம இப்ப நிக்கிறது வந்து சீத்தாவோட வியூ பாயிண்ட். சீத்தா அந்த இருக்கு.
ரொம்ப இருக்குல்ல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, எறும்பா இருக்கு.
இந்த ஏரியா வந்துட்டு ஜீப்ரா, சீத்தா, டைகர்னு போட்டிருக்கானுங்க. சீத்தா மட்டும் தான் பார்க்க முடியுது. ஜீப்ராவும் இல்லை டைகரும் இல்லை, இது என்னன்னே தெரியல. ஜீப்ரா கிரீன், ஜீப்ராவுக்கு பேரு கிரீனா. என் உயரத்துக்கு இப்படிதான் பண்ணோம் ஜீப்ரா பாக்குறதுக்கு. சரி வாங்க அந்த உயரமான உயிரினத்தை போய் பார்த்துட்டு வருவோம்.
இது பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு. இதுவும் பயங்கர
ஆ
லெஃப்ட் ரைட்டு
வாமா வாமா.
இது எப்படிதான் கடவுள் படைச்ச காலம் இவ்வளோ ஹைட்டுக்கு இவ்வளோ ஹைட்டுக்கு இதுக்கு என்ன ரீசனா இருக்கும் படைச்சதுக்கு?
சாப்பிட
ஆ
இலைய சாப்பிட,
இலைய ஏன் கீழே இல்லையா? இல்ல
கீழே இருக்கிறதெல்லாம் ஆடு சாப்பிட்றல.
அங்க பாருங்க, அது பாருங்க, பெட்ரோல் கார் கிட்ட போய் நின்றுட்டு அது என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்குது அந்த ஜீப்ரா. சே ஜீப்ராங்கிற பாருங்க, அந்த இது ஜிராஃபு.
ஜிராஃப்ல
இப்போ ஜிராஃபியோட வியூ பாயிண்ட்ல இருக்கோம்.
இப்போ தெரியுது
ஜிராஃபியோட நாக்கு வந்து நாற்பது சென்டிமீட்டர் நீளம் வரலும் இருக்குமா. நாக்கை வந்து ஜாப்பனீஸ்ல சித்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஒரு உயரமானது ஒன்று இருக்கு, அதை விட மிகப்பெரிய உயரமானது ஒன்று நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
படைக்கும் போது ரொம்ப அன் என்ன சொல்றது, ஒரு ஷேப்ல சிமிட்ரிசிட்டியே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு.
அன்சிமெட்ரிக்கலா
ஐயோ ஆமா, அதோட இந்த பக்கம் கவனிச்சேன்.
சுசுகி கார் மாதிரி படைச்சிட்டாங்க.
இது மீட்டிங் பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம், அதுதான் தெரியுது எல்லாருக்குமே.
இல்ல நான் இப்போ டூ செகண்ட்ஸ் முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணினேன். ஏன்னு சொல்லட்டா?
இதையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா,
இது என்னது ஜீப்ரா மேட் பண்றதா இப்படி பாக்குறாங்களே.
நான் இப்போ பார்த்தது இல்லைல்ல.
இன்னும் படம். ஏ போட்டோ போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க ப்ளீஸ்.
ஏய்
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க. ஐயோ ஐயோ, கதிரு கதிரு பார்த்து கதிரு.
கை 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 ஏ கை கை உள்ள இழுத்துற போகுது, கதிர் கடிச்சிட போகுது,
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
டக்குன்னு இழுத்துரும், சொர சொரன்னு இருக்கும்.
ஜிராஃபி இதை முடிச்சிருக்கோம். நம்ம ஜிராஃபில பார்த்தீங்கன்னா ஜிராஃபியோட நாக்கு நாற்பது சென்டிமீட்டர் சொன்னோம். அந்த நாக்கை டச் பண்ண ஒருத்தர் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேட்டி எடுப்போம். சார், உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க சார்.
நானும் அது நாக்கு வச்சு நக்கணும்லாம் எதிர்பார்க்கல, லைட்டாக தடவி கொடுக்கலாம் தான் வந்தேன். அது நான் சாப்பாடு கொடுக்குறேன்னு நினச்சிட்டு நாக்கை போட்டு என் கையை சொல்ல சுற்றிடுச்சு கையை. ஆனால் அது உள்ளெல்லாம் எடுக்கல, நான் எடுத்துட்டேன். நல்லா சொர சொரன்னு இருந்துச்சு, நீளமாக இருந்துச்சு. இந்த இப்படி என் என் இந்த இந்த கையை அப்படியே சுற்றி ஒரு சு ரவுண்டு சுற்றிருச்சு அதோட நாக்கு அவ்வளோ நீளமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கை கழுவணும்.
ஜிராஃபி நக்குன கையை நல்லா பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்க.
ஜிராஃபியே நக்குன மனிதர்.
இந்த கை தான் அது.